Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK தான், ரைட். என்ன பேச போகிறேன்? இந்த பர்டிகுலர் வீடியோ போடுறதா எனக்கு எப்போவுமே பிடிக்காது. ஏன்னா இது இன்ஜுரி பற்றின வீடியோ. எஸ், இன்ஜுரி சிஎஸ்கேக்கு பெரிய blow, big blow. And Devon Conway உங்களுக்கு தெரியும், ஓப்பனர். அவர் இன்ஜூரி ஆனார். ஆகி 10 நாள் ஆகுது. ஆக்சுவலாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக T20 விளையாடும் போது நியூசிலாந்து விளையாண்ட மேட்ச்சில் ஃபீல்ட் பண்ணும்போது அவருக்கு தம்பில் அடிபட்டுருது, லெஃப்ட் தம்பு. நானும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இன்ஜுரியை பற்றி ஒரு 10 நாள் முன்னாடி. ஸோ அது எப்படியாவது சரி பண்ணிடலான்னு ஏகப்பட்ட இன்னும் ஸ்கேனு, ஏகப்பட்ட ஸ்பெஷலிஸ்ட்டு எல்லாம் பார்த்து அட்வைஸ்லாம் எடுத்தாங்க. பட் இவென்ச்சுவலி அது சர்ஜரி பண்ணுன்ட்டாங்களாம். அது சிஎஸ்கேக்கு பெரிய ப்ளோ. ஏன்னா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வேறு. அந்த சர்ஜரி பண்ணால் குறைஞ்சது 8 வாரம் ஆகும் அது கிளியர் ஆகிறதுக்கு. சும்மா அப்படியே ஆயின்மெண்ட் தடவிட்டுலாம் வந்துட முடியாது. அது ஹீல் ஆகிறது 8 வீக்ஸ்னால் கிட்டத்தட்ட மே எண்ட் ஆகிடும். அதனால் ஐபிஎல் விளாட்றது கஷ்டம்தான். அப்படியே விளையாண்டா கடைசி 5-6 மேட்ச் வேணால் விளையாடலாம். அது போக போக தான் பார்க்கணும். இவர் எந்த அளவுக்கு முக்கியமான பிளேயர் ஃபார் சிஎஸ்கேனா, போன டோர்னமெண்ட்டில் ஜெயிச்சோம்ல 5வது கப்பு, இவர் தான் மேன் ஆஃப் the match. ஆமாம், இவ்வளோக்கு 47 ரன் தான் அடிச்சார். 25 பாலில் 47, ஸ்ட்ரைக் ரேட்டாக 188, 4 4 2 6 வரட்டான்னு. எல்லாத்தோட இவரும் ருத்ராஜ் கைக்வாட இன்னும் பேர் ரொம்ப ரொம்ப செட் ஆயிடுச்சு. ஓப்பனிங் பேர் சொல்கிறேன், ருதுராஜ் கெய்க்வாட் அண்ட் DevonConway. 2 சீசன் அவங்க வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. போன சீசன் மட்டுமே கான்வே மட்டுமே 672 ரன் அடிச்சார் 16 மேட்ச்சில். சிஎஸ்கேக்கு சொல்கிறேன். வெரி வெரி இம்பார்ட்டண்ட் பிளேயர். 9 50 வேறு ஸ்கோர் பண்ணார். லெஃப்ட் அண்ட் ரைட்டு காம்பினேஷன் வேறு ஓப்பனிங்கில். இப்போ புது ஓப்பனரை தேடணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? புது ஓப்பனர் தேடணுமா, ரீப்ளேஸ்மெண்ட் வேணுமா, இல்லை ஸ்குவாடில் இருக்கிறவங்க யாராவது எடுத்து போடலாமா ஓப்பனர்? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் ஒவ்வொரு டீமுக்கு ஓப்பனிங் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நியூ பால் விளையாடணும். நியூ பால் விளையாடுறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஃபஸ்ட்டு பால் மூவ்மெண்ட் இருக்கும், புது பால் இல்லையா, ஷைனிங். ஸோ அந்த இடத்துல இவர் தான் லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னும் போது எதிர் டீமோட ஃபீல்டிங்கும் டிஸ்டர்ப் ஆகும். ஆமாம், இந்த சைடில் இருக்கிற ஸ்லிப்பெல்லாம் அந்த சைடு வரணும், இந்த சைடு கலி அந்த சைடு வரணும், லெக் சைடில் இருக்கிறவங்களாம் ஆஃப் சைடு வரணும். ஸோ அது வந்து போலரோட ரிதத்தையும் மாற்றும் அண்ட் ஃபீல்டரோட ரிதத்தையும் மாற்றும். திடீர்னு கலியில் இருக்கிறவங்க பார்த்தா ஷார்ட் ஸ்கொயர் லெக் ஆகிடுவாங்க லெஃப்டை ஃபீல்ட் பண்ணும்போது லெஃப்டிக்கு. ஸோ அதனால் அந்த left and right combination break ஆகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். To find out left and right. And என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கணும். கான்வே அண்ட் ருத்ராஜ் ஜோடி லெஃப்ட் அண்ட் ரைட் நம்மளே சொன்ன மாதிரி தான் காம்பினேஷன். பவுலர்ஸை டிஸ்டர்ப் பண்ணது ஒரு பக்கம் இல்லாமல் கன்சிஸ்டண்ட்டாக ஸ்கோர் வேறு பண்ணாங்க கண்டினியூவாக. இப்போ 2 டெஸ்ட் மேட்ச் நடந்துட்டு இருக்கு, ஆஸ்திரேலியா வர்சஸ் நியூசிலாந்து. அதில் கூட அவர் விளையாடல. இவர் கூட தான் இவருக்கும் 2 பேரும் இன்ஜுரி ஆச்சு, Rachin Ravindra and Mitchell, Daryl Mitchell. But அவங்க வந்து ரெக்கவர் ஆகிட்டாங்க. மைனர் இன்ஜுரி தான். அவங்க டெஸ்ட் மேட்ச் விளையாடுறாங்க, தோத்துட்டாங்க டெஸ்ட் மேட்ச், அது வேறு விஷயம். நேற்று தோத்தாங்க ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக. என்ன கிளென் ஃபிலிப்ஸ் 5 விக்கெட் எடுத்துட்டார், பார்ட் டைம் பவுலர். அவர் ஆர்சிபி விளையாடுறவர், ஆமாம், ஸ்பின்னர் நியூசிலாந்து. எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ட் இது பிக் ப்ளோ தான். டோர்னமெண்ட் ஆரம்பிக்கணும் 15 நாள் கூட இல்லை, 15-17 நாள் ப்ராக்டிஸ்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு சேப்பாக்கில். இந்த நேரத்தில் இப்படி ஒரு நியூஸ், சர்ஜரி பண்ணியே தான் ஆகணும் நியூசிலாந்து கிரிக்கெட் போர்டு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போது வேர்ல்டு கப்பில் வரப்போகுது, T20 world cup, யூஎஸ்ஏலேயும் west இண்டீஸில் ஆடுறது. பாகிஸ்தானுக்கு அது வேறு அவங்களுக்கு ஒன் டே சீரிஸ் இருக்குது சம்டைம் இன் மே. நிறைய சீரியஸ்லாம் இருக்கிறனால அவங்க அவங்களோட நேஷ்னல் டீம் வர கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதனால் போய் சர்ஜரி பண்ணிட்டு வாப்பா, 8 வாரம் ரெஸ்ட் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. மோஸ்ட் ப்ராப்ளி இந்த வீக்கில் சர்ஜரி நடக்கும்னு நினைக்கிறேன். வெரி குட் ஃபீல்டர் வேறு DevonConway. அமைதியாக அழட்டிக்கவே மாட்டார். Running between the wicket, fitness, consistency. Running between the wicket எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு ரன் எடுக்கும்போது எஸ் நோ எஸ் நோன்னு பாதியில் போய் திரும்பி வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்காது கெய்க்வாட் அண்ட் கான்வேக்கு. காலை நம்பி ஓடுறது, அதாவது விக்கெட் கீப்பர் பின்னாடி இருக்கும்போது நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கிற கூப்பிட்டா ஓடிடணும், கெய்க்வாட் கூப்பிட்டா கான்வே ஓடி வந்துடும். அதே மாதிரி பேட்ஸ்மேனுக்கு நான் ஸ்ட்ரைக்கர் பவுலருக்கு பின்னாடி பால் போச்சுன்னா நான் ஸ்ட்ரைக்கர் திரும்பி பார்த்துட்டு இருந்தால் அவுட் ஆகிடுவீங்க. எதிர இருக்கிற கான்வே கூப்பிட்டா கெய்க்வாட் ஓட்டுவார். ஸோ அதை தான் சொல்கிறேன், running between the wicket is very important, very key, crucial, misunderstanding ஆகாதுன்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது, பார்ப்போம். அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து கண்டிப்பாக சொல்லுங்கள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், கண்டிப்பாக வந்துடுவாருன்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிறோம். பட் இப்போதைக்கு 8 வீக்ஸ் ரெக்கவரி டைமாக. ரைட், போன சீசனே சொல்லிட்டு இருந்தேன் பென் ஸ்டோக்ஸு யாரும் நம்பல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்கள் கருத்து எது வரணும்னு சொல்லுங்கள். பொறுமையாக பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.